வாசிங்க. பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு பதினைந்து வாசிங்க.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாக அப்படின்னு இருக்கு. சொரூபம்னா என்னது? சொரூபம்னா சிலை. ரூபம்னா நம்ம நம்மள மாதிரியே செஞ்சா செஞ்சா அதுக்கு பேர் என்னது? சொரூபம். அது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. தமிழ்ல சொன்னா சிலை. வசனம் சொல்றது மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாக. சிலை என்ன செய்ய போதான்? பேச போகுது. அந்த வசனத்துல மூன்று காரியங்கள் இருக்கு. ஒன்று, சிலை பேசும் பார்க்கும். ரெண்டாவது, தன்னை வணங்காதவர்களை கொலை செய்யும். மூன்றாவது, அதற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. ஒரு சிலைக்கு மூணு காரியங்கள் இருக்கு. ஒன்று, ஆவியை கொடுக்கும்படி சத்துவம். ரெண்டாவது, பார்க்கும் பேசும். மூணாவது என்ன செய்யுமா? கொலை செய்யும். இதெல்லாம் சிலை செய்யுமா? இது வரைக்கும் சிலை பார்த்ததா பேசினதா ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் பார்த்தது இல்லையா? சிலை மற்ற வேலையெல்லாம் பண்ணியிருக்கு இல்லையா? அழுது இருக்கு, ரத்த கண்ணீர் வடிச்சிருக்கு, பால் குடிச்சிருக்கு, எல்லா வேலையும் பண்ணிருக்குல்ல. இது வரைக்கும் சிலை பேசி பார்த்திருக்கிறீங்க? மாதா சிலை அடிக்கடி ரத்த கண்ணீர் வடிக்கும், அடிக்கடி அழுவும் இல்ல? மாதா சிலை பார்த்திருக்கீங்களா? நிறைய இடத்துல அந்த நான் தான் சொல்லுவேன், அழுகுற மாதா வாய் திறந்து சொல்லிடலாம்ல, ஏன் அழுகுறேன்னு சொல்லிடலாம்ல. இன்னைக்கு நிறைய வீட்டுல இருக்கிற மாதாக்கள் அழுவும் சொல்லாது என்னன்னு பாத்திருக்கீங்களா? நிறைய வீட்டுல அது எப்படி புரிஞ்சிருச்சு பாருங்க அவருக்கு. அது செய்தி புரிஞ்சோ இல்லையா, அது டக்குன்னு புரிஞ்சிருச்சு அவருக்கு. நிறைய வீட்டுல இருக்கிறது பாத்தீங்கன்னா அழுவும், காரணம் சொல்லாது. இவனும் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பான், இது எதுக்கு அழுவுது? ஏன்னா அவன் காலைல வேலைக்கு போகும்போது ஏதாவது சொல்லிட்டு போயிருப்பான். அது இவன் மறந்துடுவான், வேலைக்கு போனவர் மறந்துடுவார்ல, வெளியே போனவர். திருப்பி வரும்போது அந்த அம்மா மறக்கவே மறக்காது. அவன் யோசிச்சேப்பான், இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும், காரணமே சொல்லாது. மறுநாள் காலையில தான் சொல்லுவான். பாத்துருக்கீங்களா? நான் உங்களை சொல்ல, நான் பேசுறதெல்லாம் பக்ரைனுக்கு வெளியே. அப்போ இது வரைக்கும் சிலை என்ன செய்யல, பேசல. ஏன்னா வேதத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அது கண்ணிருந்தும் காணாது, காது இருந்தும் கேளாது, வாய் இருந்தும் பேசாது. இது ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால அது கண்டிப்பா என்ன செய்யாது, செய்யாது. ஆனால் அதே ஆண்டவர் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல சொல்றாரு, சிலை பார்க்குமாம் பேசுமாம், தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யுமாம். சிலை பார்க்குமாம் பேசுமாம். கடைசி காலத்துல சொன்னா இவ பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, பேச ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க, இதுக்கு பேரு robot னு பேரு. ஆனா robot ங்கிறது இயந்திர மனிதன் அப்படின்னு பேரு. ஆரம்ப காலத்துல நம்ம இந்த robot அப்படின்னா இயந்திர மனிதன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அட்வான்ஸ்ட், இது ரொம்ப அட்வான்ஸ்ட். இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜியா ஜியா அப்படின்னு பேரு. ஜியா ஜியானா the most interactive robot அப்படிம்பாங்க. உலகத்துல இருக்கிறதுலயே இருக்கிறதே ரொம்ப இன்டராக்டிவ் அப்படின்னா எல்லா கேள்விக்கும் என்ன செய்யும், பதில் சொல்லும், கூட கூட பேசும், எல்லா வேலையும், அதாவது அந்த அளவுக்கு அதுக்கு வந்து நாலேஜ் கொடுக்குற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது இது எது சிலை நினைக்காதீங்க, சோப்பு கலர்ல இருக்கிறதா சிலை.
உங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாது, இதுல வெள்ளையா கருப்பா அப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாது. அந்த சிவப்பு கலர்ல இருக்கு பாத்தீங்களா, அதான் சிலை. எனக்கு இந்த சிலை செஞ்சவன மேல ரொம்ப பயங்கரமான ஒரு அவன் எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. கூட கூட பேசுறத பெண் robot டா செஞ்சிருக்கான் பாருங்க, பாத்துறீங்களா? ஆண் robot டா செஞ்சிருந்தா பத்து நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்காது, அது ஆஃப் ஆயிருக்கும். அது ரொம்ப அறிவாளி போல. கவனிங்க, இதுக்கு அட்வான்ஸ்ட் ஒன்று இருந்துச்சு, அதுக்கு பேர் asimo ன்னு பேரு. இங்க இருக்கு பாருங்க, இது asimo robot. இது asimoங்கிறது ஒரு டெக்னாலஜி. இந்த asimo டெக்னாலஜியை வந்து ஜப்பானீஸ் செஞ்சாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல செஞ்சது. இது வந்து அதுக்கு மேல போட்டிருக்கிறதுலாம் சிலிக்கான் ஸ்கின். ரெண்டாவது அது அது கண் இமைக்கிறதெல்லாம் பாருங்களேன், அப்படியே பயங்கரமா நம்ம எப்படி ஒரு மனுஷன் இருக்கிறானோ அப்படியே இருக்கும். இந்த வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு இன்னையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது. கொடுக்கப்பட்ட இடம் பத்மு தீவு. கொடுத்தவர் ஒரு படிப்பறிவில்லாத மீனவர். அன்னைக்கு ஆண்டவர் சொன்ன டெக்னாலஜி நம்ம காலத்துல நம்ம கண்ணுக்கு முன்னாடி நூறு சதவீதம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அப்படின்னா அந்த பைபிள் எவ்வளவு அட்வான்ஸ்டு புக்குன்றதை புரிஞ்சுங்க. இன்னைக்கு இருக்கிற யூத்ஸ் எல்லாம் வரும்போது என்ன நினைக்கிறான்னா, பைபிள் ஏன் படிக்கணும், ஏன்னா நம்ம இன்ஜினியர் ஆயிட்டோம், டாக்டர் ஆயிட்டோம், ஐடி முடிச்சிட்டோம், நம்மளாம் அதாயிட்டோம் இதாயிட்டோம், பைபிள் எல்லாம் ஒரு ஓல்டு புக்கு, இதெல்லாம் ஏன் படிக்கணும்? இன்ஜினியரிங் புக்கு படிச்சா இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் புக்கு படிச்சா டாக்டர் ஆகலாம், ஆனா பைபிள் படிச்சா மட்டும்தான் மனுஷன் ஆக முடியும். இந்த ஒரு புக்கு தான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போகும். உலகத்துல இருக்கிற எல்லா புக்கையும் படிச்சு இந்த ஒரு புக்கை நீங்க படிக்காட்டி பரலோகத்துக்கு போக முடியாது. ஒருவேளை உங்களுக்கு மத்த புக்கு எதுவுமே படிக்க வாய்ப்பு இல்லை, பைபிள் மட்டும் படிச்சிருந்தீங்கனாலே அது உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அல்லேலூயா. நான் சொல்லுவேன், இந்த ஊழியத்துக்கு என்ன வரும்போது ஒரு மூத்த ஊழியர் என்ன கேட்டாரு, என்ன ஊழியம் பண்ண போறேன்னாரு. நான் பைபிள் ஸ்டடி எடுக்க போறேன், எனக்கு ஆண்டவர் அதான் கொடுத்திருக்கிறாரு, வேதத்துல இருந்து இந்த மாதிரி காரியங்கள் எடுக்க போறேன்னு அவர் என்ன கேட்டாரு. அதை ஏன் எடுத்த, ஏன் அந்த மாதிரி ஊழியத்துக்கு போற, அதுல ஒண்ணுமே உனக்கு என்ன செய்யாது. அவர் சொன்னதை சொல்றேன், அதுல உனக்கு என்ன கிடைக்காது, ஒன்னும் வருமானம்லாம் இருக்காது, நீ நல்ல ஒரு அற்புதம் இந்த மாதிரி எதுக்கு பின்னாடி ஆண்டவர்கிட்ட கேளு, அதுதான் அப்படின்னாரு. ஆனா நான் சொல்லுவேன், என்னைக்கு இந்த பைபிளை நான் கையில எடுத்தனோ இன்னைய வரைக்கும் என் அளவுல நான் போதுங்கிற அளவுக்கு தான் கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறாரே ஒழிய வேணுங்கிற அளவுல என்னை நிறுத்தினதே கிடையாது. இந்த வேதம் அந்த அளவுக்கு என்னை போஷிக்கிறது. நான் சொல்லுவேன், இந்த பைபிள் மாதிரி மகத்துவமான புஸ்தகம் உலகத்தில் வேற ஒன்றும் இல்லை. நான் ருசிச்சு பார்த்து சொல்றேன், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் இருக்குல்ல. நான் சொல்லுவேன், வேதம் அவ்வளவு மகத்துவம் உள்ளது. இன்ன வரைக்கும் நான் நடத்தி வச்சிருக்குது, இன்ன வரைக்கும் நான் கொண்டு போயிட்டு இருக்குது. நான் சொல்றேன், யங்ஸ்டர்ஸ் நீங்க சொல்றேன், கண்டிப்பா அந்த வேதத்தை டெய்லி படிங்க. இந்த வாலிப பிராயத்துல பைபிளை நீங்க படிச்சிட்டீங்கன்னா முதுமை பிராயத்துல பைபிள் உங்களை காப்பாத்திரும். நிறைய பேர் வாலிப பிராயத்துல என்னென்னமோ படிச்சு சொத்து சேர்த்து எல்லாம் சேர்த்து கடைசியா பாத்தீங்கன்னா இதான் படிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. வீட்டுல சேர்ல சாஞ்சி இதை தான் படிப்பான். ஏன் அப்போ உட்காந்து கொஞ்சம் டெக்னாலஜி படிக்கிறது?
ஏன் அப்பா உட்காந்து கொஞ்ச நேரம் ஜூனியர் விகடன் படிக்கிறது படிக்க மாட்டாங்க. நல்லா பாருங்க, அறுபது வயசு ஆன அப்புறம் இதான் படிப்பான். ஏன் அறுபது வயசுக்கு அப்புறம் படிக்கிற புக்கான்னா அப்பதான் அவனுக்கு அறிவு வந்திருக்குது. இதை படிச்சாதான் பரலோகத்துக்கு போக முடியும். எப்போ? ரிட்டையர் ஆன பிறகு. நான் சொல்றேன், இப்பவே படிச்சீங்கன்னா அப்போ உங்களை கொண்டு போய் அது பரலோகத்துல அழகாய் சேர்த்து விடும். அல்லேலூயா. நல்லா கவனிச்சீங்கன்னா வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு ஆண்டவர் சொன்னபடியே asimo டெக்னாலஜி இது ரொம்ப அட்வான்ஸ்ட். இப்போ மனுஷ ஸ்தானத்துக்கு வந்து அடுத்த ஸ்தானம் இங்க பாருங்க, மனுஷனுக்கு வேலை செய்யற ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஹோட்டல்ல வேலை செய்து, டீச்சரா வேலை செய்து எல்லாம் பண்ணிட்டு இருக்குது. இப்போ அடுத்து ஒரு படி மேல, இதுக்கு அடுத்து ஒரு படி மேல, இது உங்களுக்கு இன்னொரு வீடியோ காட்டா நல்லா இருக்கும். இது பாருங்க, இது சென்னையில robot ஹோட்டல்னு பேரு. இது மனுஷனுக்கு பதிலா அதுவே சர்வ் பண்ணுது, எல்லாமே செய்யுது. சென்னையில இருக்குது. சவுண்ட் இருக்கா? வாய்ப்பு இருக்கா? இல்ல இல்ல, ஹெச்டிஎம்ஐ கேபிள் தானே இருக்கு. டிவியில வரும் வராதா? சரி வேணாம் வேணாம் விட்டுருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். கவனிங்க, இது சென்னையில உள்ள ஹோட்டல், இது கோயம்புத்தூர்ல. ஆ இருக்கு பாருங்க சவுண்டு. கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஊர்லயும் இப்ப கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க மனுஷனுக்கு ஆல்டர்னேட்டா robot. ஏற்கனவே வெளிநாட்டுல ஃபுல்லா வந்துருச்சு, இப்ப நம்ம நாட்டிலயும் வருது. இது மனுஷனை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு ரோபோ வந்தது இப்ப ரீசெண்ட் டேஸ். இதுக்கு பேரு ரோபோ காப் அப்படின்னு பேரு. இதுக்கு சவுண்ட் வேண்டாம், நல்லா கவனிங்க. இது இப்ப துபாயில பல இடங்கள்ல போலீஸ்க்கு பதிலாக ரோபோ காப் அப்படின்னு சொல்லக்கூடிய மனுஷனை கண்ட்ரோல் பண்றது. ரெண்டுமே கண்ணு, ரெண்டுமே கேமரா. அந்த இருதயத்துல அந்த இருதய ஹார்ட் இருக்கிற இடத்துல இருக்கு பாருங்களேன் மார்பிள, அது வந்து டச் ஸ்கிரீனோட இருக்கக்கூடியதான சிபியூ மாதிரி. அது மொத்தத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளும். எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துரும், எல்லாத்தையும் அது வந்து கேப்சர் பண்ணிரும், எல்லாம் பண்ணி வச்சிரும். இப்போ மனுஷனை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு இது வர தொடங்கிருச்சு. செகண்ட் ஸ்டேஜுக்கு போகுது. அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்ல, மனுஷனை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு செகண்ட் ஸ்டேஜுக்கு போகுது. ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினெட்டுல யூஎஸ்ல ஒரு பெரிய கலவரம், நிற கலவரம், வெள்ளைக்காரங்களுக்கும் கருப்பின மக்களுக்கும் நிற கலவரம். அந்த நிற கலவரத்துல கருப்பின மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, வெள்ளைக்காரங்க மூணு பேரை கொன்னுட்டாங்க. அதுல போலீஸும் இருக்கு. இப்ப இந்த கலவரத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல, ஏன்னா போலீஸே கொன்னுட்டாங்க. கடைசியா அப்பதான் கண்டுபிடிச்சாங்க, யூஎஸ்ல ரோபோகாப் அப்படின்னு சொல்லக்கூடிய போலீஸ்லயே robot பிரிவு ஒண்ணு இருந்திருக்கு. அப்பதான் இறக்குனாங்க. முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ள மொத்த கலவரத்தையும் அடக்கிருச்சு. அப்பனா என்ன அர்த்தம்? எல்லாரும் சொன்னாங்க ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படின்னாங்க. அதோட உண்மை என்னன்னா, மனுஷனை இயந்திரங்கள் கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு வந்துருச்சு. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு பாதி நிறைவேறி விட்டது. மனுஷனை என்ன செய்து கண்ட்ரோல் பண்ணுது. அடுத்த ஸ்டேஜ், இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இதே டெக்னாலஜி இப்போ இந்தியால கேரளா போலீஸ் கொண்டாந்து இருக்கிறாங்க. இங்க இருக்கு பாருங்க, கேரளா போலீஸ்ல robot. இதே எதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க asimo டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜி கொண்டாந்து இருக்கிறாங்க, ஹியூமனைட் robot. இது வந்து இப்போ நார்மலா இருக்கிறது. ஆக்சுவலா இதோட அட்வான்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நார்மல் போலீஸை விட ஹை அட்வான்ஸ்ட் asimo ரோபோட்டிக்ஸ் அங்க இருக்கு பாருங்க. சோ இது இப்போ இந்தியாவிலையும் கொண்டாந்தாச்சு ரோபோ போலீஸ். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் மனுஷனை கொலை பண்றது. இங்க இருக்கு பாருங்க, இதுக்கு பேரு கில்லிங் ரோபோட்ஸ் பேரு.
இது இப்போ எல்லா மிலிட்ரிலையும் எல்லாத்துலயும் கொண்டாந்து இருக்கிறாங்க. யூஎஸ்ல யூஎஸ் மிலிட்ரியில ஒரு robot பிரிவே இருக்கு, robot சோல்ஜர்ஸ் கொண்டாந்தாச்சு. இது என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எதிரி நாட்டு ராணுவ வீரர்களை மட்டும்தான் கொல்லும், நம்ம சொந்த நாட்டு ராணுவ வீரர்களை கொல்லாது. அந்த மாதிரி ஒரு இது பண்ணிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, பக்கத்துல உள்ள இது என்னதுன்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மனில போக்ஸ்வேகன் கம்பெனில கூட வேலை பார்த்துருந்த ஆளை கொன்னுடுச்சு robot. இதான் ஃபர்ஸ்ட் robot மனுஷனை கொன்ன எஃப்ஐஆர். இதான் ஃபர்ஸ்ட் robot மனுஷனை கொன்னதுக்கான எஃப்ஐஆர். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும். Robot மனுஷனை கொலை பண்ற காலம் வந்துருச்சு. Robot வரும்போதே கேட்டாங்க, மனுஷன் அதை கொலை பண்ணுமா அப்படின்னு போது அப்ப சொன்னாங்க, இல்ல இல்ல, அது மனுஷனை என்ன செய்யும், நாம தான் அதோட கண்ட்ரோல்ல வச்சிருப்போம், அதை நம்ம கண்ட்ரோல் விட்டு போகாதுன்னாங்க. அன்னைக்கே சயின்டிஸ்ட் சொன்னாங்க, இல்ல இல்ல, அது என்ன செஞ்சிடும், கைவிட்டு போயிடும் அப்படின்னாங்க. இப்ப போயிருச்சு. மனுஷன் என்ன செஞ்சிருச்சு, கொலை பண்ணிருச்சு. இதோட லாஸ்ட் கடைசி அந்த வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டதுன்னு இருக்கு பாத்தீங்களா? அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புது வகையான robot. இந்த வீடியோ பாருங்க, வீடியோ வருதா? Robot பாத்தீங்களா? பாக்கலையா? வாசிக்கிறதே robot தான். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் robot அதுக்கு பேரு. அது அது பாருங்க எப்படி ஷெல்ஃபா எல்லாத்தையுமே செய்யும் பாருங்க. நம்ம எவ்வளவு கண்ணு இமைக்கிறோமோ அவ்வளவுதான் இமைக்கும். ஒரு நார்மல் டிவியில இருக்கக்கூடிய நியூஸ் வாசிகள் கம்பேர் என்ன பண்ணுவாங்களோ அதான் அது பண்ணும். இது இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
其他境外代表
amazing development. இங்க பாருங்க,
从外汇新闻中心了解到，相关会议
இது இப்ப டிவில ஃபுல்லா அதான் வருது. இது robot, மனுஷன் கிடையாது.
在各
இது ஆண் robot, ஆண் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐன்னு சொல்லுவாங்க. சவுண்ட் வரல இல்ல, ஆண் robot எப்பவுமே அப்படிதான் பேசும். ஒரே சவுண்ட் தான், நீங்களும் பாத்தீங்க தானே. அது எப்படி பேசுச்சு இங்க பாருங்க, வருதா வரலையா? Robot நிலைமையே அதுதான். நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. பாருங்க, இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட robot. இது ஆக்சுவலா அது என்ன சொல்லுதுன்னா, அதை பத்தி டிஸ்கிரைப் பண்ணுது. நான் ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இருக்கிறேன், எனக்கு வந்து எல்லா டெக்னாலஜியும் முடியும், நானே எல்லாமே ஷெல்ஃபா செய்வேன், அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் சொல்லுது. கர்த்தர் சொன்னபடி வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு நூறு சதவீதம் நிறைவேறி விட்டது நம் கண்களுக்கு முன்பாக. என்ன, நாம பார்த்த சிலைகள் எல்லாம் ரூபத்துல ஒவ்வொரு ரூபத்துல பார்த்திருப்போம், ஒவ்வொரு உலோகத்துல பார்த்திருப்போம், தங்கத்துல வெள்ளியில பார்த்திருப்போம் இல்லையா? இப்ப அதே சிலை இப்போ இப்படி இருக்கு. இப்ப நம்ம வெள்ளியில வெண்கலத்துல செஞ்சதுக்கு பதிலா சிலிக்கான்ல செஞ்சிருக்கிறாங்க. கடைசியா ஒன்னே ஒண்ணு இருக்கு, நான் சொல்லிட்டு முடிச்சிடறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட். கவனிங்க, ஏன்னா என் டைம் முடிஞ்சிருச்சு. நல்லா கவனிங்க. இதுக்கு அட்வான்ஸ்டா இன்னொரு டெக்னாலஜி இருக்கு, அதுக்கு பேரு பயோனிக் மேன் பேரு. அதுக்கு முன்னாடி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இருக்கிற robot டுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்தாங்க. எங்கன்னா சவுதியில கொடுத்தாங்க. இந்த சவுதி இருக்குல்ல, கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான மைய இடம் இந்த சவுதியில. இப்ப நாங்க லேட்டஸ்டாவே கடைசி எங்களுடைய ஃபைனல் கால்ல டைம்லைன் ஆஃப் சவுதி அரேபியான்னு ஒண்ணு போட்டிருக்கோம். அதுல சவுதி அரேபியா எந்தெந்த அளவுக்கு வேர்ல்டோட என்ன செய்யுது கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க அப்படின்றது. அதுல இதுக்கு சிட்டிசன்ஷிப், இதுக்கு பேர் சோஃபியான்னு பேரு. இதுக்கு சிட்டிசன்ஷிப் எங்க கொடுத்துருக்காங்கன்னா சவுதி அரேபியால. சவுதி அரேபியால பெண்களுக்கான உரிமை இப்பதான் வர தொடங்கி இருக்கு. ஆனா அதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துட்டான்? சிட்டிசன்ஷிப். அதோட ரோல் அதோட ரோல் என்னன்னா, சவுதி அரேபியாவுக்குள்ள என்ன நுழைஞ்சிருச்சு? சிலை வழிபாடு உள்ள வந்துருச்சு. சிலை வழிபாடு இல்லைன்னு தானே சொல்றோம். இது ஒரு வகையான சிலை, பார்க்கிற சிலை, பேசுற. இதுகிட்ட கேள்வி கேட்டாங்க, எதிர்காலத்துல நீங்க மனுஷனை கொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டாரு. அவர் கேட்டாரு. அதுக்கு அது சொல்லுது, அது நீங்கள் நடந்து கொள்வதை பொறுத்து. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதன்படிதான். இதுக்கு பேரு சோஃபியான் பேரு. ஹியூமன் robot முதல் குடி சிட்டிசன்ஷிப் கொடுத்தாச்சு. அதாவது ரோபோ மனுஷனுக்கு ஈக்குவலாக மாறி விட்டது, சிட்டிசன்ஷிப்ல வந்துருச்சு. மிஷின் கிடையாது இனிமேட்டு. அதுவும் யார் தான்? ஒரு ஹியூமன் மாதிரி தான் அது. இதோட அடுத்த ஸ்டேஜ் தான் antichrist அந்த டெக்னாலஜி. அதுக்கு பேரு பயோனிக் மேன் பேரு. இங்க இருக்கு பாருங்க, இது பாருங்க, பயோனிக் மேன். பயோனிக் மேன்னா என்ன அப்படின்னா, இது robot கிடையாது, இயந்திர மனிதன் கிடையாது, செயற்கை மனிதன். ஆரம்பத்துல பார்த்தோமே, செயற்கை மூளை, செயற்கை ரத்தம், எல்லாமே செயற்கையா உள்ளதான ஒரு டெக்னாலஜி. கையை வெட்டினா ரத்தம் வரும். இதுக்கு வந்து செயற்கை நரம்பு இருக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா எல்லாமே உங்களுக்கு சிலிக்கான்ல செஞ்சது, எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. எப்படி இரும்பு ஒயர் பிக்ஸ் பண்ணியிருந்தோமோ இப்ப அதுக்கு பதிலா பயோனிக். அந்த தோல் போட்டிருக்காங்க பாருங்களேன், அந்த தோலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நடந்தா வேர்க்கும், வேர்வை சுரப்பி இருக்கு தோல்குள்ள, நடந்தா அதுக்கு வேர்க்கும், முடி முளைக்கும், ஷேவ் பண்ணணும். இது யாரை வச்சு பண்ணாங்கன்னா, அது ஒருத்தர் வராரு பாருங்களேன், அவருடைய மாடல்ல பண்ணிருக்காங்க. ஏன் அவருடைய மாடல்ல பண்ணாங்கன்னா, அவர் கை பாருங்க, அதே மாதிரி அவர் கை போயிருச்சு, ஒரு ஆக்சிடென்ட்ல கை போயிருச்சு அவருக்கு. அப்ப அது அவர் கை பாருங்க, அந்த கையை என்ன பண்ணாங்கன்னா, இந்த டெக்னாலஜிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் தான் யூஸ் பண்ணாங்க. அந்த டெக்னாலஜிக்கு இவர் தன்னை விட்டு கொடுத்ததுனால இப்ப அவர் கை நல்லா வேலை செய்யுது. அங்க இருக்கு பாருங்க, அந்த கை வேலை செய்யுது, அதுக்கு உணர்ச்சி இருக்குது. அதுக்கு மேல தோலை போடலாம். தோல் போட்டா நார்மல் கை மாதிரியே இருக்கும், உணர்ச்சி இருக்கும், பிடிக்க முடியும், தூக்க முடியும். உங்களுக்கு தெரியும்ல, கட்ட கை வச்சா என்ன பண்ண முடியாது, பிடிக்க முடியாது, தூக்க முடியாது, உணர்ச்சி எல்லாம் இருக்காது. இதுக்கு எல்லாமே இருக்கும், நம்ம கை மாதிரியே இருக்கும். இப்ப அதுக்கு ஸ்கின் மட்டும் இன்னும் போடாம இருக்காங்க. அதனால அந்த முதல் robot டை, அந்த முதல் பயோனிக் மேனை இவரை வச்சு செஞ்சாங்க, இவருடைய மாடல்ல செஞ்சாங்க. அப்படின்னா வரப்போற மனுஷனுடைய அந்திகிறிஸ்துவோடைய ரூபத்துல செய்வதற்கு டெக்னாலஜி ரெடியா இருக்கு. இப்ப என்ன இருக்கு? ரெடியா இருக்கு. பைபிள் சொல்லுது, ஒரு அவன மாதிரியே ஒரு சிலை செய்வாங்களாம், செஞ்சு வச்சு அதை எல்லாரும் வணங்க வேண்டும் என்று சொல்வார்களாம். வணங்காதவர்களை அது என்ன செய்யுமா? தானாகவே கொலை செய்யுமா. இப்ப கொலை செய்யக்கூடிய robot டுகள் வந்துருச்சு, பயோனிக் மேன் என்று சொல்லக்கூடிய. இதெல்லாமே வந்து ஏதோ இன்னைக்கு நடக்கிற டெக்னாலஜி இல்ல, பைபிள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது.
இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. என்ன நீங்க பைபிளை கொஞ்சம் உட்கார்ந்து நிதானிச்சு பாத்தீங்கன்னா எல்லா விஷயமும் இருக்கு. ஒரு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிங்க, முடிச்சிடலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம், வெளிப்படுத்தல் பதினொன்னு ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜாதிகளிலும் உள்ளவர்கள் அவர்களுடைய உடல்களை மூ- மூன்றரை நாள் வரைக்கும் பார்ப்பார்கள். அவர்களுடைய உடல்களை கல்லறைகளில் வைக்கொட்டார்கள்.
நல்லா கவனிங்க. பதினொன்னு ஒன்பது சொல்லுது, எருசலேம்ல ரெண்டு பேர் செத்து கிடப்பாங்க ரோட்ல, தெருவுல இருக்கு, அவருடைய வீதிகளில இருக்குன்னு இருக்கு, வீதியிலே கிடக்கும். எட்டாம் வசனத்துல அவருடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும், மெயின் ரோட்ல இருக்குமா, எருசலேம் மெயின் ரோட்ல. அப்படி செத்திருக்கிற அவங்கள மூணரை நாள் வரைக்கும் உலகத்துல உள்ள எல்லாரும் பார்ப்பாங்கன்னு பைபிள் சொல்லுது. அந்த வசனம் எப்படி இருக்கு பாருங்க. ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜாதிகளிலும் உள்ளவர்கள் அவருடைய உடல்களை மூன்றரை நாள் வரைக்கும் பார்ப்பார்கள், கேள்விப்படுவார்கள். இல்ல, என்ன இருக்கு? என்னைக்கு இருக்கு பைபிள்ல? ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சதை இந்தியால இருக்க யாராவது பார்த்திருப்பானா? தோமா வந்து சொல்ற வரைக்கும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டது நமக்கு தெரியுமா? ஆனா இன்னைக்கு ஒருத்தரை எருசலேம்ல அடிச்சா நமக்கு தெரியும். லைவ் டெக்னாலஜி இருக்கு, நமக்கு லைவா பார்க்க முடியும். இன்னைக்கு இன்டர்நெட் இருக்கு, இன்னைக்கு நமக்கு வந்து டிவி இருக்கு, சேட்டலைட் சேனல்ஸ் இருக்கு. இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியில உள்ளத அன்னைக்கு தீர்க்கதரிசி பாக்குறாரு பாருங்க. ஜனங்களில் உள்ள யாவரும் அதை காண்பார்கள். இதுதான் பைபிளுங்கிற, இதுதான் பரிசுத்த வேதாகமம். பைபிள் வந்து ஏதோ ஒரு கதையை நமக்கு என்னைக்குமே சொன்னதே கிடையாது. பைபிள்ல உள்ள ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் நியூக்ளியர் டெக்னாலஜில இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த டெக்னாலஜி பைபிளுக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டவர் துல்லியமா சொல்லி வச்சிருக்கிறாரு. என்ன அவர் சொல்றாரு? நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். நாம இன்னைக்கு பைபிளை படிக்கிறதை விட மிச்சம் எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. ஒரு நாளைக்கு மெசேஜ் வந்திருக்குதான்னு எத்தனை தடவை வாட்ஸ்அப் பாக்குறீங்க? மெசேஜ் வந்திருக்குதான்னு வாட்ஸ்அப் எத்தனை தடவை பாக்குறோம்? ஆனா மெசேஜோட இருக்கிற பைபிளை எத்தனை தடவை பார்த்திருக்கோம்? மெசேஜே வந்திருக்கா? ஒரு காலத்துல மெசேஜ் வந்தா டங்குன்னு சவுண்ட் கேட்கும், அப்பதான் போன் எடுத்து பார்ப்போம். இப்ப அப்படி இல்ல, நிமிஷத்துக்கு ஒரு தடவை போன் எடுத்து அவன் என்ன செய்யறான்? மெசேஜ் கேட்டது மெசேஜ் வந்திருக்கான்னு பார்த்தேன், அடிக்ட் ஆயிட்டான்னு அர்த்தம். அடிக்ட் ஆயிட்டான்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மெசேஜ் வந்திருக்குதான் நீ போன் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருந்தா அடிக்ட் ஆயிட்ட. அப்ப மெசேஜ் வந்திருக்குதான்னு பாக்குறோமே, ஒரு நாளைக்கு நூறு தடவை பாக்குறோம். ஆனா மெசேஜோட இருக்கிற பைபிளை ஒரு தடவை பார்க்கறதுக்கு நம்ம ரெடியா இல்ல. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இன்னைக்கு உள்ள மொத்த டெக்னாலஜி, நான் டெக்னாலஜி பற்றி மட்டும் பேசுறேன். இன்னைக்கு உள்ள ராக்கெட்ல இருந்து, இன்னைக்கு உள்ள வார் ஹெலிகாப்டர்ல இருந்து, இன்னைக்கு உள்ள நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல இருந்து எல்லாம் இந்த வேதத்தில் தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. போன வாரம் புரூனேல வேற ஒரு மெசேஜ்ல நியூக்ளியர் டெக்னாலஜியோட ரேடியேஷனை பத்தி பேசிட்டு இருந்தோம், பைபிள்ல இருக்கு. அதை பேசும்போது அந்த ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து சாட்சி சொன்னாரு, என்கிட்ட தனியா பேசும்போது சொன்னாரு, இத்தனை வருஷம் இந்த பைபிள்ல இந்த வசனத்தை நான் படிச்சிருக்கிறேன், ஆனா இதுதான் ரேடியேஷன் டெக்னாலஜியோட ரிசல்ட்னு எனக்கு தெரியும், ரேடியேஷன் பாஞ்சா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும், அதுதான் இங்க இருக்கு, ஆனா இதுதான் அதுன்னு எனக்கு என்ன செய்யல தெரியல. அந்த வார்ல எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு இருக்கு. அதுக்குதான் சொல்றேன், இந்த வேதத்துக்குள்ள இன்னைக்கு உள்ள மொத்த விஷயங்களையும் கர்த்தர் நமக்கு தெளிவாக கொடுத்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறபடி பேசுகிற சிலை வந்து விட்டது, பார்க்கிற சிலை வந்து விட்டது, அதை உலகம் முழுக்க லைவ் டெலிகாஸ்ட் பண்றது வந்துருச்சு. மொத்த காரியங்களும் நமக்கு கொடுத்த நேரத்துல நம்ம கொஞ்சம் தான் பார்த்தோம். இன்னும் எவ்வளவோ காரியங்கள் இந்த வேதாகமத்துக்குள்ள என்ன இருக்குது, புதஞ்சிருக்குது. ஆனா இது எல்லாத்தினுடைய ஒரு உண்மை மட்டும் என்ன தெரியுமா? நாம் கடைசி காலத்தில் வந்து விட்டோம் என்பது உண்மை. கடைசி காலத்துல கடைசி நிமிஷத்துக்கு நாம வந்துட்டோம். நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல என்ன செய்ய போறார், வரப்போறார். இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன? எங்களுக்கு தெரியும் இன்ஃபர்மேஷனா இல்ல. இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு காரணம், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு கேட்டாங்க. இப்ப அவருடைய வருகை, உலகத்தின் முடிவு ரெண்டும் வரப்போகுதுன்றதுக்கான அடையாளங்கள் தான் இவைகள் எல்லாம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒண்ணு தெரியணும், இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார்.